Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது அதிர்ஷ்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படி நமது ராசிக்கு அப்படின்ற விஷயத்தையும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் நமது வீடியோவில் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உடனடியாக நமது புதிய வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களும் வாழ்வில் மே மேன்மேலும் செல்வங்களை பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினங்க. இன்றைய தினம் தந்தை இல்லாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் உங்களது முன்னோர்களுக்கு கண்டிப்பாக உங்களது தந்தைக்கு நீங்க வந்து படைக்கணும். கண்டிப்பாக அதை நீங்க செய்யலாம். அப்படி எல்லா அமாவாசைக்கும் பண்ண முடியும்னா கூட இந்த ஆடி அமாவாசை போன்ற விசேஷமான தின அமாவாசைகளை நீங்க கண்டிப்பாக அதை செய்யலாங்க. இன்றைய தினம் தான தர்மங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. எனவே முடிந்தவரை உணவளிப்பது அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பண உதவி என எதுவாக இருந்தாலும் சரி தான தர்மங்கள் செய்யுங்கள். அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் புனிதமான சில ஸ்தலங்களுக்கு சென்று நீராடுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே அதையும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலாம் இடத்தில் நாலு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவான் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் பத்தாம் இடத்தில் பத்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தருங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சில கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே தூள் தூளாகக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய கிரக அமைப்புகள் உதவி செய்யுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது நீங்கள் கண்டிப்பாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணங்கள் இருக்குங்க.
எனவே சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்றது இன்னைக்கு கண்டிப்பாக உறுதியா இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கருத்தையும் நீங்கள் மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர்களுடைய சாதக பாதகங்களை நீங்கள் கவனமாக பார்த்து தெரிவிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கும் நல்ல ஒரு உகந்த நாளாக இருக்கிறதுனால உங்க கருத்துக்களை மட்டும் நீங்கள் கவனமாக எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி நீங்க பேசுறது அவசியம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ்ல நல்ல வருமானம் உண்டு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திடீர் பயணங்கள் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்த சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த பயணங்கள் மூலமாக உங்களோட வாழ்க்கை சில திருப்பங்கள், திசை திருப்பங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. நண்பர்களால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இன்னைக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது வீடு, மனை, நிலம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது சிறப்பாக கைகூடவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வருமானம் இன்றைய தினம் உங்களுக்கு பெருகும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆனாலும் நீங்கள் இன்றைய தினம் மன திருப்தி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். போதும் என்ற வாழ்வுக்கு உங்களோட மனசை நீங்க வந்து பக்குவப்படுத்திக்க வேண்டியது அவசியங்க. எல்லாத்துக்குமே நம்ம சம்பாதிச்சு எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் எவ்வளவுதான் பொருள் வாங்கினாலும் நீங்கள் போதும் என்ற மனதை மட்டும் இல்லாமல் இருந்தால் மன நிம்மதி வராது. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இன்றைய தினம் நிறைய புதிய பல புதிய திட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆஹ் நீங்க கேள்விப்படுவீங்க. புதிய திட்டங்கள் பற்றி நீங்கள் இன்றைய தினம் நிறைய கேள்விப்படுறதுனால எல்லாத்துலயும் நீங்க முயற்சி பண்ணலாம். எந்த கருத்தையும் நீங்கள் தெரிவிக்கிறதுக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் சாதக பாதகங்களை அனலைஸ் பண்றது அவசியம். மற்றபடி இன்னைக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக நல்லா இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் நீங்கள் புதிய காதல் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல இனிமையான சூழ்நிலை நிலவும். இன்றைய தினம் நிறைய பிரச்சனைகள் வந்து உடனடியாக நீங்கள் கவனம் செலுத்தி அதை தீர்த்து வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அதையும் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாகவே செய்து முடிப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. அசைய சொத்துக்களும் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. காலையிலேயே இனிமையான ஒரு சர்ப்ரைஸை நீங்க பெறக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்குங்க. அந்த சர்ப்ரைஸ் மூலமாக உங்களுக்கு நாள் முழுவதும் குதூகலமாக இருக்கும். அந்த சர்ப்ரைஸ் நல்ல தகவலாக இருக்கலாம் அல்லது பரிசாக இருக்கலாம், எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். உங்களுக்கு காலை நேரத்திலேயே அது கிடைக்கும். அதன் மூலமாக இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு குதூகலமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக எதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் ஆரோக்கியத்துல நீங்க கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சிறிய சிறிய குறைபாடுகள் வந்தால் அதை தகுந்த மருத்துவம் கொண்டு நீங்கள் சரி செய்து கொண்டு விடுங்கள். மேலும் இப்பொழுது நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணுங்க.
எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது இன்னும் ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு நல்லதுங்க. எனவே கடனை மட்டும் இன்றைய தினம் வாங்க வேண்டாம். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் சேமிப்பில் ஈடுபடுத்திக் கொள்வது ரொம்ப அவசியம். அது உங்களுக்கு சிறப்பான கை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு ஃபியூச்சர்ல அது அமையுங்க. எனவே சேமிப்பில் அதிக கவனம் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு இந்த டெய்லி டெய்லி வர ஆரம்பிச்சிடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. அதுக்காக நீங்க அதை செய்யலாம். இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீல நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லா வேலைகளும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிகள் சார்ந்த வெற்றிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் அமையுங்க. எனவே தொழிலில் நீங்க புதிய முயற்சிகள் தாராளமாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் மாணவர்கள் பெற முடியும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் கல்வியில இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகன்று கல்வியில நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்காகவோ அல்லது கல்வி உதவிக்காகவோ உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள், திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தேடி வரும், இல்லம் தேடி வரும் வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு திருமணத்தை உறுதி செய்ய முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஆதாயமான நாளா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையும். எல்லா விஷயங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடு மூலமாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெற முடியும். எனவே இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தமான நாளான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா இப்போ இருந்த புதிய வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துடும். ஸோ நமது வீடியோ தினசரி நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நாளை தின rasi palangal எப்படி அமையுது அப்படின்ற வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.